சீறி பாய்ந்த ஹைபர்சோனிக் ஏவுகணைகள் ஹவுதிகளின் அதிரடி தாக்குதலால் திணறும் israel. இஸ்ரேலுக்கு எதிராக தென்னாப்பிரிக்காவுடன் களமிறங்கிய கியூபா. Iran அடுத்த கட்ட நகர்வு, தாக்குப்பிடிக்குமா அமெரிக்கா israel? இஸ்ரேலுக்கு எதிரான ஹவுதிகளின் தொடர்ச்சியான தாக்குதலில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் மட்டும் மூன்று முறை israel மீது ஹைபர்சோனிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியதாக ஹவுதிகள் தெரிவித்துள்ளனர். பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை கொண்டு இரண்டு தாக்குதல்கள் நடத்திய ஹவுதிகள் மூன்றாவது தாக்குதலை ஹைபர்சோனிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி மேற்கொண்டுள்ளதாக israel தரப்பில் கூறப்படுகின்றது. இந்த தாக்குதலின் போது பத்துக்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்கள் காயமடைந்திருப்பதாகவும் பல வீடுகள் சேதமடைந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இதன்படி ஹவுதிகள் நடத்திய முதலாவது பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் மற்றும் ட்ரோன் தாக்குதலை ஐடிஎஃப் படைகள் முறியடித்திருந்தாலும் கூட மூன்றாவதாக நடத்திய ஹைபர்சோனிக் ஏவுகணை தாக்குதல்களினை முறியடிக்க முடியவில்லை. அதன்படி இந்த ஹைபர்சோனிக் ஏவுகணைகள் நேரடியாக இஸ்ரேலுக்குள் பாய்ந்து பலத்த சேதத்தினை ஏற்படுத்தி இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த சேதங்கள் குறித்து israel மூடி மறைத்து வந்தாலும் சுயாதீன ஊடகங்கள் இதன்போது ஏற்பட்ட விளைவுகளை தெளிவுபடுத்தி காட்டியிருக்கின்றன. இதேபோல் ஹவுதிகளின் செய்தி தொடர்பாளரும் தங்களுடைய தாக்குதல் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கூறுகின்றார். அடுத்து காசா யுத்தத்தினால் இஸ்ரேலுக்கு கெட்ட பெயர் ஏற்படுகின்றதோ இல்லையோ, இந்த யுத்தத்தினால் அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய அளவில் எதிர்மறையான கருத்துக்கள் எதிர்ப்புகளும் ஏற்பட்டு வருகின்றன. அது மாத்திரமல்லாமல் ஜோ பைடனின் ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளியாக israel காசா யுத்தம் காணப்படுகின்றது. அதிலும் இஸ்ரேலை ஆதரிக்கின்றவர்களுக்கு அமெரிக்கா செய்வது சரியென்று தோன்றினாலும் மறுமுனையில் பலஸ்தீனத்தை ஆதரிக்கின்ற மக்களுக்கு அமெரிக்கா செய்வது மிகப்பெரிய ஒரு கொடூரமாக காணப்படுகின்றது. பலஸ்தீனத்தில் அநியாயமாக கொல்லப்படுகின்ற அப்பாவி மக்களின் உயிர்களுக்கு மூல காரணம் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்கி வருகின்ற தொடர்ச்சியான ஆயுத உதவி என்பது இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அடுத்து காசாவில் போர் நிறுத்தம் என்பது மிகவும் நெருக்கமாக வந்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அதன்படி காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுவது என்பது அனைவராலும் வரவேற்கத்தக்க ஒன்றாக காணப்படுகின்றது. போர் நிறுத்தத்தில் மத்தியஸ்தராக செயற்பட்டுக் கொண்டிருக்கும் கட்டார் மற்றும் அமெரிக்காவினுடைய வெளிநாட்டு தூதுவரும் போர் நிறுத்த ஒப்பந்தம் கூடிய விரைவில் ஏற்படுத்தப்படும் என்று கூறியிருக்கின்றார்கள். கடந்த போராட்ட பேச்சுவார்த்தைகளின் போது இல்லாத அளவிற்கு இந்த பேச்சுவார்த்தையானது மிக நெருக்கமாக இருப்பதாக கூறுகின்றார்கள். israel தரப்பில் அங்கும் இங்குமாக சில எதிர்ப்புகள் காணப்பட்டாலும் கூட பரந்த அளவிலான ஆதரவு இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு காணப்படுவதாக கூறப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக தங்களது அன்புக்குரியவர்களை விடுவிக்குமாறு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்ற பணைய கைதிகளின் குடும்பத்தினர் மத்தியில் போர் நிறுத்த ஒப்பந்தம் மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. இதே நேரம் போர் நிறுத்தத்தை குழப்பும் வகையில் எந்தவிதமான அறிவிப்புகளையும் எந்த ஊடகங்களும் வெளியிட வேண்டாம் என்றும் போர் நிறுத்தத்தை குழப்பும் வகையில் யாரும் நடந்து கொள்ள வேண்டாம் என்றும் பணைய கைதிகளின் குடும்பங்கள் சார்பில் ஊடகங்களுக்கு தகவல்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. இஸ்ரேலில் உள்ள நெதன்யாகுவின் அரசாங்கமானது பலஸ்தீனர்களை பற்றியோ அல்லது israel பணைய கைதிகளை பற்றியோ கவலைப்படாமல் தங்களுடைய அரசியல் லாபத்திற்காகவும் அரசியல் வாழ்க்கைக்காகவும் போர் நிறுத்தத்தினை மேற்கொள்ள விடாமல் தடுத்து வருகின்றார்கள்.
இந்நிலையில் israel பணைய கைதிகளின் குடும்பத்தவர் போர் நிறுத்தத்திற்கு பங்கம் விளைவிக்கின்ற எந்த செயற்பாடுகளையும் யாரும் மேற்கொள்ள வேண்டாம் என்று கூறுகின்றார்கள். உயிருள்ளவர்களின் மறுவாழ்விற்காகவும் இறந்தவர்களை தங்கள் சொந்த நாட்டில் முறையாக அடக்கம் செய்வதற்காகவும் அனைத்து கைதிகளையும் திருப்பி அனுப்புவதை உறுதி செய்யும் ஒப்பந்தமானது ஏற்படும் இந்த சந்தர்ப்பத்தில் israel ஊடகங்களும் அரசியல்வாதிகளும் இதனை குழப்பியடிக்க வேண்டாம் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். அதன்படி இந்த போர் நிறுத்த ஒப்பந்தமானது மூன்று கட்டங்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டாலும் முதல் கட்டமானது இன்னும் ஒன்று இரண்டு நாட்களில் மேற்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. israel பணைய கைதிகள் அவர்களது உறவினர்களிடம் கொண்டு சேர்க்கப்பட வேண்டும், யுத்தங்களற்ற அமைதியான பலஸ்தீனம் உருவாக்கப்பட வேண்டும், அங்கு பலஸ்தீன் மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதுதான் அனைவரின் விருப்பமாக காணப்படுகின்றது. அதற்காக இந்த ஒப்பந்தங்கள் அடிக்கோடிடுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து ஹமாஸ் இஸ்ரேலுடனான பதினாறு மாத முழு அளவிலான போரில் தோற்றுப்போன அளவுக்கு அதிகமான புதிய போராளிகளை நியமித்துள்ளது என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் கூறுகின்றார். வாஷிங்டனின் உயர்மட்ட ராஜதந்திரியான பிளிங்கன் ஒரு உரையின் போது இதனை கூறியிருக்கின்றார். அதில் அவர் ஹமாஸை ராணுவ பிரச்சாரத்தால் மட்டும் தோற்கடிக்க முடியாது என்று கூறுகின்றார். பைடன் நிர்வாகத்தின் நிலைப்பாட்டை அவர் மீண்டும் வலியுறுத்தினார். போர் நிறுத்த ஒப்பந்தம் நெருங்கிவிட்டது என்ற நம்பிக்கையின் மத்தியில் இந்த கருத்துக்கள் வெளியாக இருக்கின்றமை மேலும் ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்தித்தான் இருக்கின்றது. இதேவேளை சர்வதேச நீதிமன்றத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக தென்னாப்பிரிக்காவின் இனப்படுகொலை வழக்கில் தன்னை இணைத்துக் கொள்ளுமாறு கியூபா அதிகாரப்பூர்வமாக கோரிக்கை விடுத்திருக்கின்றது. அதன்படி இஸ்ரேலுக்கு எதிராக கியூபாவும் தென்னாப்பிரிக்காவுடன் களத்தில் இறங்கியிருப்பது சர்வதேச அளவில் அதிகளவு பேசுபொருளாகியுள்ளது. இஸ்ரேலிய தலைவர்கள் காசாவில் செய்வது இனப்படுகொலை மற்றும் ஒரு ஆபாசமான சுரண்டல் என்று குற்றம் சாட்டிய ஒரு நாடாக இந்த நாடு மாறியிருக்கின்றது. டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் காசாவில் உள்ள ஹமாஸ் குழுவுக்கு எதிராக தற்காப்பு போரில் israel அரசானது இனப்படுகொலை செய்வதாக தென்னாப்பிரிக்கா சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கை தொடர்ந்தது. கடந்த திங்கட்கிழமை வெளியிடப்பட்ட சுருக்கமான அறிக்கையின் அடிப்படையில் ஐநாவின் உயர்மட்ட நீதிமன்றமானது கடந்த வார இறுதியில் Ireland, Nicaragua, Colombia, Mexico, Libya, Bolivia, துருக்கி, மாலைதீவுகள், சிலி, ஸ்பெயின் மற்றும் பலஸ்தீனத்துடன் தலையிட கோரியதாக கூறியது. இந்நிலையில் ஜனவரியில் இனப்படுகொலையிலிருந்து பலஸ்தீனியர்கள் பாதுகாக்கப்படுவதற்கு உரிமையுண்டு என்று தென்னாப்பிரிக்காவின் கூற்றுகளுக்கு நம்பத்தகுந்த தன்மை இருப்பதாகவும் சர்வதேச நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்நிலையில் தென்னாப்பிரிக்காவின் இந்த வழக்கிற்கு எதிர்ப்பு தெரிவித்து யூத அரசு தனது ராணுவ பிரச்சாரத்தில் பொதுமக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்தும் ஹமாஸ் போராளிகளை குறிவைத்து மட்டுமே தாக்குதல் நடத்தி வருவதாக தெரிவித்து வருகின்றமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இதற்கிடையில் Iran அணு ஆயுதங்கள் தொடர்பான நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாகவும் இது தொடர்பில் யூகே, பிரான்ஸ், ஜெர்மன் போன்ற நாடுகளுடன் இரண்டாவது முறையாக Iran கலந்துரையாடி இருப்பதாக தகவல்கள் கூறுகின்றன. எதற்காக Iran முழுவீச்சில் எல்லா நாடுகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகின்றது என்று பார்த்தால், ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்றால் Iran உக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதனால் அதனை எதிர்த்து போராடுவதற்குரிய சகல வழிகளையும் Iran முன்கூட்டியே செய்து வருகின்றது. அதன்படி Iran மீது அதிகளவான அழுத்தத்தினை பிரயோகித்து அதனை தனித்து விடப்படுவது அமெரிக்காவின் முக்கியமான ஒரு திட்டமாக காணப்படுகின்றது. குறிப்பாக அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவினை பார்த்து உலக நாடுகள் அடங்குவதற்கு முக்கியமான காரணம் அவற்றிடம் காணப்படுகின்ற கொடூரமான ஆயுதங்கள் தான். இதனால் தான் Iran உட்பட்ட ஏனைய நாடுகளும் அமெரிக்காவும் தன்னை பார்த்து பயப்பட வேண்டும் என்பதற்காக தன்னிடமுள்ள அணு ஆயுதங்களை உருவாக்கி தன்னை பலப்படுத்தி வருகின்றது. இதனை உறுதிப்படுத்தும் விதமாக ஜனவரி ஏழாம் தேதி ஆரம்பித்து ஒன்பதாம் தேதி வரையில் ஈக்யூ டெண்டர் என்ற ஆயுதத்தினை Iran தயாரித்து முடித்துவிட்டதாக கூறப்படுகின்றது. இது சார்ந்த காட்சிகளும் வெளியாகி இருக்கின்றன. இது மட்டுமல்லாமல் தன்னிடம் காணப்படுகின்ற முழு ஆயுதங்களையும் Iran படிப்படியாக சோதித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. மேலும் Iran மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்காவின் ராணுவ தளங்களை மிகவும் கவனமாக பாதுகாக்குமாறு மிரட்டல் ஒன்றினையும் விட்டுள்ளது. ஏனெனில் ஈரானின் ஆயுதங்களை பரிசோதனை செய்வதற்குரிய களமாக மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்காவின் ராணுவ தளங்களை பயன்படுத்தப் போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எவ்வாறு ரஷ்யா தனது ஆயுதங்களை பரிசோதனை செய்வதற்குரிய களமாக உக்ரைன் போரினை பயன்படுத்தி வருகின்றதோ அதேபோல் ஈரானும் தனது ஆயுதங்களை பரிசோதனை செய்வதற்குரிய களமாக அமெரிக்காவின் ராணுவ தளங்களை பயன்படுத்தப் போவதாக தகவல்கள் கூறுகின்றன. இவ்வாறு ஒரு முழு அளவிலான யுத்தத்திற்கு தன்னை Iran முழு அளவில் தயார்படுத்தி வருவதாக கூறப்படுகின்றது. இவ்வாறான நிலைமையினை ட்ரம்ப் எவ்வாறு கையாளப் போகின்றார் என்பதை சர்வதேச அளவில் தற்போது அதிகளவு எழுந்துள்ள எதிர்பார்ப்பும் கேள்வியுமாகும். மறுபுறம் உக்ரைன் ரஷ்யா யுத்த நிலவரத்தை நோக்கினால் ரஷ்யாவினை யுத்தத்தில் தோற்கடிப்பதற்காக அதனை பொருளாதார அளவில் பலவீனப்படுத்துகின்ற நோக்கில் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் சில நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. ரஷ்யாவிலிருந்து இயற்கை எரிவாயு மற்றும் திரவநிலை இயற்கை எரிவாயு இறக்குமதிக்கு மிகவும் கடுமையான தடைகளை விதிக்க வேண்டும் என்று ஐரோப்பிய ஒன்றியத்திற்குள் உள்ள பத்து கிழக்கு மற்றும் வடக்கு ஐரோப்பிய நாடுகள் வலியுறுத்தியுள்ளன. இந்த பத்து நாடுகளுள் லிதுவேனியா, லாட்வியா, எஸ்டானியா, டென்மார்க், செக் குடியரசு, போலந்து, ருமேனியா, ஸ்வீடன், அயர்லாந்து மற்றும் பின்லாந்து ஆகிய நாடுகள் இடம்பெற்றுள்ளன. உக்ரைனில் நடந்து வருகின்ற ராணுவ தாக்குதலின் காரணமாக ரஷ்யாவுடனான அனைத்து நிதி தொடர்புகளையும் துண்டிக்க வேண்டும் என்ற உணர்வு ஐரோப்பிய ஒன்றியத்திற்குள் வளர்ந்து வருவதையும் இது காட்டுகின்றது. ரஷ்யாவினை பலவீனப்படுத்துகின்ற நடவடிக்கைகளில் எரிவாயு இறக்குமதியை நிறுத்துவது முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. ஏனெனில் இவ்வாறு செய்வதன் மூலம் ரஷ்யா பொருளாதார ரீதியில் பலவீனமாகும். இதனால் ரஷ்யாவின் போர்க்கருவியின் உற்பத்திகள் வருவாயானது கணிசமாக குறைப்பதை இந்த நாடுகள் நோக்கமாக கொண்டிருக்கின்றன. இருப்பினும் தற்போதுள்ள தடைகளின் செயல்திறன் விவாதத்திற்குரியதாக காணப்படுகின்றது. சில ஐரோப்பிய கப்பல் கட்டும் தொழிற்சாலைகள் தடைகள் அமலுள்ள சட்டவிரோதமான வழிகளை பயன்படுத்தி ரஷ்ய எரிவாயு டேங்கர்களுக்கு சேவை வழங்குவதாக குற்றச்சாட்டுகளும் எழுந்திருக்கின்றன. இந்த வெளிப்பாடுகள் முழு ஐரோப்பிய ஒன்றியம் முழுவதும் விரிவான மற்றும் நிலையான தடைகளை அமுல்படுத்துவதில் உள்ள சவால்களை வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.